அடுத்தபடியாக இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் தாமுடைய வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். திமுகவினுடைய வடிவேலு அவர்கள் தற்பொழுது தன்னை பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைத்துக் கொள்கிறார்.
முக்கியத்துவம் வாய்ந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பயணத்தின் மிகவும் முக்கியமான கட்டத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நமது இனம்.
அடிப்படையில் அந்த விழாவை அவர் கொண்டாடுகிறார். அது குறித்து நாம் பேசுவதற்கு
சார், தமிழக வெற்றி கழக விஜய் வந்து இன்னைக்கு கொடியும் பாடலும் வெளியிட்டிருக்காரு. அதை குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி நிலைப்பாடு என்ன?
சொல்லிட்டு இருக்காரா?
ஆ.
யார் வேணுமானாலும் தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பிக்கலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை. இது அவரவருடைய உரிமை. அந்த விதத்தில் அவர் இயக்கம் ஆரம்பித்திருக்கிறார். அவரை ஏற்றுக்கொள்வது, அவர்களுடைய அந்த முயற்சி வெற்றி பெறுமா என்பது மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.